அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் 2, 2025. இந்த அற்புதமான காலை பொழுதில் அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் இல்லையா? அவருடைய அருள் ஆசி எல்லோருக்கும் நினைத்த மாற்றத்திலே கிடைக்கும். அவரை வணங்கி இன்றைய நாளை எல்லோரும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் மழை சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல மழை பெய்யலாம். இங்கே இன்னும் பெய்ய ஆரம்பிக்கலை. ஆனால் குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா காற்று அடிக்குது. மேபி வேறு எங்கேயோ பக்கத்தில் பெய்கிறதுனால இங்கே அது அதனுடைய பாதிப்பு தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் இல்லையா? செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்த குரு கவசம் அதுவும் படிக்கலாம். கஷ்டங்கள் வந்தால் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு கடவுளை பற்றி ஏதாவது படிக்கும் பொழுதோ இல்லை அந்த நாமத்தை சொல்லும் பொழுதோ நமக்கு ஒரு சிறந்த மன அமைதி கிடைக்கும். ஸோ இன்றைய தினத்தை முருகப்பெருமானுடைய ஆசியுடன் அருளாசியோடு ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வளமும் நலமும் சந்தோஷமும் ஆயுள் ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இன்றைக்கு நாளை ஆரம்பிக்கலாம்.